வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அண்ட் மோடி சந்திப்பு. இந்த சந்திப்புகளில் நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதாக, அவர்களுக்குள் பேசி தீர்க்கப்பட்டதாக, தீவிரவாதம், வளர்ச்சி, உள்கட்டமைப்பு வசதி, தீவிரவாத ஒழிப்பு, ஆள்கடத்தல் ஒழிப்பு, ச சட்டவிரோதமாக குடியேறிகளுடைய நாடு கடத்துதல் என்று பல விஷயங்களை அவர்கள் விவாதித்திருக்கிறார்கள். அதற்கு இடையில் அவர் ட்ரம்ப் வந்து ஒரு பெயர் அறிவிச்சிருக்கார். உலகிலேயே தீய நபர், உலகிலேயே தீய மனிதன் யார்? தஹாவூர் ராணா என்ற ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதியை இந்தியாவுக்கு நாடு கடத்துவதாக அவர் அறிவித்திருக்கிறார். இது எத்தனை பெரிய ஒத்துழைப்பு பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவம், மும்பை தாக்குதல், மும்பையில் நடந்த ரயிலில் நடந்த குண்டுவெடிப்புகள், அதற்கு மூளையாக செயல்பட்ட அல்லது முக்கியமான நபராக செயல்பட்ட தஹாவூர் ராணா அப்படிங்கிறவரை இந்தியாவுக்கு நாடு கடத்துறேன்னு சொல்லியிருக்கார். இது நமக்கு ஏற்பட்ட ராஜ்ய உறவுகளில் ஏற்பட்ட மிகப்பெரிய முன்னேற்றமாகத்தான் பார்க்க வேண்டியுள்ளது. இப்படி அவர் அனுப்புவது, அவர் அங்கிருந்து எல்லைகளுக்கு அப்பால் இருந்து இங்கே அனுப்பப்படும் பொழுது இந்திய நீதிமன்றங்கள் முறையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இது போன்ற மேலும் மேலும் இது போன்ற செயல்கள் நடைபெறாத வண்ணம் தடுப்பவும் தடுக்கவும், இன்னும் சொல்லப்போனால் இவ்வாறு சம்பவங்கள் நடப்பதற்கு காரணமாக இருக்க அடிப்படை காரணிகளை அரசு ஆய்வு செய்து அதை நிவர்த்தி செய்யவும் மோடி அரசு இதை ஒரு பெரிய உறுதிமொழியாக எடுத்திருக்கிறது. ஆக இந்த தஹாவூர் ராணா தீய மனிதன் நாடு கடத்துவதன் மூலமாக இரு நாடுகளினுடைய உறவு, ராஜ்ய உறவுகள் பலப்படுவதாகவே எனக்கு தோன்றுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.